வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மழை நாளில் வர இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். இந்த ப்ளைவுட் ஃபர்னிச்சர்ஸ் நம்ம வாங்கி வைக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ இந்த மழை பெய்யும் போது என்ன ஆகுதுன்னா, வீடு ஈரம் கோக்கும்போது இந்த மாதிரி ப்ளைவுட்ஸ், இந்த மர சாமான் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி பூஞ்சை காளான் வந்து வந்து போகுது, ஃபங்கஸ் வந்து வந்து போகுது. இதில் இந்த மாதிரி ஃபங்கஸ் வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கணும்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நமக்கு வினிகர் சொல்கிறாங்க தெரியுங்களா, வினிகர். இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோ வினிகர். இந்த வினிகரை வந்துட்டு நல்லா பார்த்துக்குங்க. வினிகர் இது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் தெரியுதுங்களா, ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த மாதிரி வினிகரை நம்ம அப்ளை ஊற்றி வச்சுட்டு அதை வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபங்கஸை வந்து நம்ம ஒரு துணியில் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ஸ்ப்ரேயர், அந்த வினிகரை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மறுபடியும் அதை தொடச்சி எடுத்தோம்னா இந்த ஃபங்கஸ் வந்து மொத்தமாக போயிடும். இப்போது நான் அதை வந்து எப்படி பண்ணுறதுன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் கிளாத் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும், தொடச்சி எடுக்கணும் ஃபுல்லாக. இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தொடச்சிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ ஃபங்கஸ் எல்லாம் தொடச்சி எடுத்துட்டோமா. இந்த மாதிரி ஃபங்கஸ் ஃபுல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த வினிகர் ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது இல்லைங்களா, வினிகர் நம்ம போட்டு வச்சுருக்க ஸ்ப்ரே, இதை வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணணும். அப்படியே இந்த மாதிரி ஓர பாரம் இங்கெல்லாம் இருந்ததுன்னா கூட இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். வினிகர் கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும் தான், இருந்தாலும் நம்மளுக்கு அந்த பூஞ்சை காளான் இல்லை இந்த எட்டுக்கால் பூச்சி வந்து ஒட்டனெல்லாம் கட்டணும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கணும். அந்த வினிகர் யூஸ் பண்ணோம்னா அதில் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம் நம்ம வீட்டுக்குள்ளே மற்ற எல்லா இடங்கள்லையும் அந்த ஒட்டடை பிடிக்காமலாம் கூட பார்த்துக்கும். இந்த மாதிரி இந்த ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக இந்த மாதிரி அந்த நல்லா தொடச்சி விட்டுறணும். அந்த வினிகர் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் உட்கார்ற மாதிரி.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா தெரியுதுங்களா? இப்போ வந்துட்டு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். வினிகரும் ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சும் எடுத்துட்டோம். இந்த மாதிரி இருந்த இந்த டேபிள் வந்துட்டு இப்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? க்ளீனாக. அதுதான் இந்த வினிகரோடைய மாயம். இது வந்து இந்த மழை நாளில் பூஞ்சான் பிடிக்கிற டேபிள், ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த டிவி ஸ்டாண்டு அந்த மாதிரி என்ன உங்களுக்கு ப்ளைவுட்டில் என்னென்ன இருக்கோ அது இந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு இதை வந்து இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து சேஃபாக வச்சு காப்பாற்றிக்கலாம். அதே மாதிரி இந்த வினிகர் வந்துட்டு நீங்கள் ஒட்டடை எங்கன்னா இருந்ததுன்னா அந்த இடத்துல வீட்டு மூலைகளில் எல்லா இடத்துலையும் வந்து இந்த வினேகர் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கனாக்கா க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வந்து திரும்ப உங்களுக்கு ஒட்டடை பிடிக்காது. ஏன்னா அந்த வினிகர் ஸ்மெல் வந்துட்டு எட்டுக்கால் பூச்சிங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களை வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.